அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் வந்து இன்றைக்கி எப்படி போச்சு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி காலையில் சீரியல் பார்த்தோன்னே நம்ம வந்து பேசியிருந்தோம். அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுனீங்களா, பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸில் வந்து பார்க்க முடிஞ்சது. நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. அதாவது இன்ஸ்டாவிலையும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி நிறைய நமக்கு அதாவது இவங்களுக்கு நடந்தது ரிலேட்டடாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி நடந்த சீன்ஸ் எல்லாம் வச்சு இவங்க இவங்க பேசின டைலாக்கை வச்சு அழகாக ஒரு விஷயம் வந்து சூப்பராக வந்து கமெண்ட் செக்ஷனில் பார்க்க முடியுது. அதில் வந்து விஜய் காவேரி இன்றைக்கி ரெண்டு பேருமே அழகாக வந்து பேசினாங்க பார்த்தீங்களா. அது டைலாக் ரைட்டர் நம்ம பிரியா தம்பி மேடம் வந்து சூப்பராக கலக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு இருந்தாலுமே இவங்க விஜய் காவேரி வந்து லைவ் வந்தாங்க இல்லையா, அதாவது சாரி விஜய் நீ காவேரியும் குமரனும் லைவ் வந்தாங்க இல்லையா, அந்த லைவ் வந்து நான் பார்க்கலங்க. அந்த அதை பார்க்காதனால எனக்கு இன்றைக்கி எபிசோடு வந்து எனக்கு நம்ம இன்றைக்கி எபிசோடு நான் வந்து இருபதாவது வாரம் ஸ்கேனு அந்த ரிலேட்டடாக மட்டும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த இவங்க ரெண்டு பேரும் பேசினது நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது, பயங்கரமாக இருந்தது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு நான் இருந்துட்டேன். அதுக்கப்புறமா தெளிவாக பாருங்களேன் பாருங்களேன் அப்படின்னு நிறைய சொல்லியிருந்தாங்க. அதை மறுபடியும் நான் இப்போ எபிசோடு பார்த்தேன், சரிங்களா. ரெண்டாவது டைம் எபிசோடு பார்த்தேன். நம்ம குமரனும் காவேரி வந்து லைவ் வந்தப்போ வந்து காவேரி குழந்தை ஸ்கேனில் போய் பார்த்தோம், குழந்தை நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து குழந்தை சம்மந்தமாக வந்து அவங்க வந்து லைவில் வந்து ஏதோ டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அது எனக்கு நான் பார்க்கல, அதனால் வந்து லைவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக வந்து இன்றைக்கி எபிசோடு வந்ததுனால இன்றைக்கி இப்போ நல்லா பாருங்கள் நல்லா பாருங்கள் அப்படின்னு நம்ம லைவ் பார்க்காதனால ஒன்றுமே புரியலை எனக்கு, சரிங்களா. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை லைவில் அதாவது லைவ் வந்தப்போ குழந்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாலுமே எனக்கு என்னமோ அது டவுட்டு இப்போ வந்திருக்கு. அவங்க அது சம்மந்தமாக வந்து ஏதாவது சொல்லியிருந்தாலுமே இப்போ ஏதோ வந்து ட்விஸ்ட் அடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. ட்விஸ்ட்டுன்னா நமக்கு ச ஏதோ ஒன்று பெருசாக வச்சுருக்காங்க அப்படின்னு தான் நான் வந்து யோசிக்கிறேன். நம்ம எது வேணால் எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு அதாவது சீன்ஸ் எபிசோடை அந்த மாதிரி கொண்டு போகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஸ்கேனு அப்படிங்கிறத பெரிய பேசும் பொருளாக கொண்டு வராங்க சீரியல்லேயும். இந்த இருபதாவது ஸ்கேன் இருபதாவது வாரத்துக்கான ஸ்கேன் ரிப்போர்ட்டு அப்படிங்கிறத பெருசாக கொண்டு வராங்க. அதை விஜய் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. இந்த ரெண்டு மாதமாக நான் வந்து உங்ககிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சாரதா கிட்ட சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. யார்கிட்ட சொல்கிறதுன்னு நான் உட்காந்துருந்தேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு. விஜய் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னா அப்போ குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு கொண்டு வர்றாங்களா என்ன ஏதுன்னு சொல்லி தெரில. இப்போ கங்காவும் காவேரியும் தனித்தனியாக பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து அது தனித்தனியாக பண்ணுவாங்க. ஆனால் இந்த பிரச்சனையில் எப்படி என்ன நடக்கும் அப்படின்னு பயங்கரமாக வந்து நமக்கு ஆர்குமெண்ட் போயிட்டுருக்கு. நிறைய கமெண்ட்ஸில் வந்து சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. எந் எது நடந்தாலுமே வந்து அவங்களுக்கு நல்லதாகவே நடக்கட்டும் அப்படின்னு நம்ம சைட்லேருந்து நம்ம வந்து விஷ் பண்ணிவிட்டு சூப்பரான விஷயங்கள்லாம் பண்ணுங்கள், நிறைய விஷயங்கள் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சைட்லேருந்து சப்போர்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கங்கா வந்து சூப்பராக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. மதுரைக்கு இன்றைக்கி நாலு மணிக்கு வரேன், எல்லோரும் வாங்க, நவராத்திரி அதுவுமா அப்படின்னு எல்லாருமே பக்கத்தில் இருக்கவங்க போங்க.